Welcome to Mom's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முள்ளங்கி துவையல். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து 2 முள்ளங்கி எடுத்திருக்கேன், 4 ஸ்பூன் உளுந்த பருப்பு, 1 ஸ்பூன் உப்பு, 6 காய்ந்த மிளகாய், ஒரு சிறிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி. இந்த முள்ளங்கியை வந்து தோல் சீவிட்டு நீங்கள் அந்த கேரட் சீவுறோம் இல்லையா, அதில் துருவி வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த 2 முள்ளங்கியை தோல் சீவி துருகி வச்சுருக்கேன். இது இப்போ எப்படி வதக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடாயை எடுத்து அடுப்பில் வச்சு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அந்த எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போது நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன் அந்த உளுந்து பருப்பை எண்ணெயில் போடலாம். காய்ந்த மிளகாய் நான் 6 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சேன். அதில் 1 தாளிப்புக்காக எடுத்து வச்சுருக்கேன். வதக்கிறதுக்கு 5 மிளகாய் போட்டிருக்கேன். இது நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கிட்டே இருங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க புளியையும் அதிலே போட்டுடலாம். இப்போது இது பொன்னிறமாக வதங்கிருச்சு அந்த உளுந்த பருப்பு பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம துருகி வச்சிருக்கிற அந்த முள்ளங்கி எடுத்து இதில் போட்டுடலாம்.
கொஞ்ச நேரம் அந்த
இது நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டே இருங்க. அந்த முள்ளங்கி நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஓரளவுக்கு ஆஃப் குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் திருப்பலாம். அந்த முள்ளங்கியில் இருக்கிற நீரெல்லாம் வந்து வத்தணும், அந்த அளவுக்கு அது வதங்கணும். அதை வதக்கிட்டே இருங்க ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நீங்களும் அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சிடுங்க. ஏன்னா சூடாக போட்டு மிக்சியில் அரைக்க முடியாது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எப்படி தாளிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் மிக்சியில் இந்த அளவுக்கு பதத்தோடு நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை தாளித்து இதில் கொட்டிடலாம். இதை வந்து இப்போவே செஞ்சு இப்போவே நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் தாளித்து இதில் கொட்டி அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை ஒரு 2 நாள் வச்சு நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் தாளிக்கிற அந்த கடாயிலேயே இதை போட்டு அப்படியே அடுப்பில் நல்லா வதக்கி எடுத்து வச்சுட்டு நீங்கள் 2 நாள் இல்லை ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம்.
இப்போது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. தவா சூடேறின உடனே அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறட்டும். சூடேறின உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 2 கீத்து கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகா இதை எண்ணெயில் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் இதில் போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த வதக்கி வச்சுருக்கிற இந்த தாளிப்பை வந்து அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா விழுது, அந்த விழுதில் போட்டு சேர்த்துக்க வேண்டியது தான். ஒருவேளை நீங்கள் 2-3 நாள் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தால் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து நீங்கள் இதில் இந்த பாத்திரத்தில் ஊற்றி நீங்கள் அடுப்பில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் அளவுக்கு வதக்கிக்கோங்க. உடனே சாப்பிட்டுட்டு நீங்கள் உடனே காலி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி தாளிப்பு எடுத்து நீங்கள் அந்த விழுதில் ஊற்றி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தை கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த துவையில நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பசி எடுக்கும். ஸோ ஹெல்த்துக்கு வந்து இது ரொம்ப நல்லது. மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் மாம்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க.